டாடா சொல்லிப்பட்ட அண்ணா, டாடா சொல்லிப்பட்ட. Okay, your time start now. Sir, சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் AVM தீவனக்கடை உரிமையாளர் குமரநகர் மறை காலை. அந்த காலை எப்படியும் அடக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொண்ட INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சார், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் AVM தீவனகரை உரிமையாளர் குமரன் அவர் மறை காலை. அந்த காலை எப்படி மறைக்கே தீர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்த INR வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மாவீரன் நவீன் நினைவாக நாகமணி. அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மாவீரன் நவீன் நினைவாக நாகமணி பிரதர்ஸ் சார்பாக விளாங்கவுடி ரோலெக்ஸ் காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயமாடி சாமிகளை துள்ளந்திரங்க. சார், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் AVM தீவனக்கடை உரிமையாளர் குமாரன் அவரது மறை காலை. அந்த காலை எப்படி மலைக்கே தீரவ ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொண்ட INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசு என்னும் பாம்பை நாராக புனைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வாங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக முத்துவேல் ராஜன் பைனாஸ் பால் பண்ண அவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KKKP லோடுமேன் காஞ்சிரங்குளம் அவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வடுகன்குளம் கார்த்திக் பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, குமாரனர் மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கொந்தகை ஐயனார்கள் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
முத்துமாரி அவர்களுக்கு பொன்னாடி போட்டி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். ஏற்கனவே வெள்ளூர் முத்துமாரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் AVM தீவனக்கடை உரிமையாளர் குமாரன் அவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் அடக்கிய வீரர்களை ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொண்ட ஐநார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மாவீர நவீன் நினைவாக நாகமணி பிரதர் சார்பாக விளாங்குடி ரோலெக்ஸ் காலை. அந்த காலை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயமாடி சாமி குல. அதனை தொடர்ந்து அதனை தொடர்ந்து GN சோனை கல்லுங்குளம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கட்டாங்கிப்பட்டி சேவக பெருமாள் துணையோடு அழகர் மலையான் வேதா காலை. அந்த காலை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன்களை. சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் AVM தீவனக்கடை உரிமையாளர் குமரன் அவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஏஎம்சி ஒத்தவீடு அணுதலை வாங்கினேன்.
விராதனூர் தளபதி மேலும் மேலும் சிறப்பு பரிசு. விராதனூர்
விரதனூர்
தளபதி
விரத தளபதி வெள்ளையபுர சார்பாக KMS சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
வெள்ளையா பிரதர்ஸ் KM
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ஒத்த வீடு அணித்தலைவர்
பனமரத்தான் பாண்டி வருவோம்.
பலவர்த்தன் பாண்டி அவர்களின் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். நல்ல சோர சின்ன கதிர வீரரை உற்சாகப்படுத்துங்க. உங்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்காம ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை 9 பணங்காட்டினர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மாவீர நவனி நினைவாக நாகமணி பிரதர்ஸ் சார்பாக பிளாங்குடி ரோலக்ஸ் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயமாண்டி சாமி குலம் உள்ளந்திருக்கனே. சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் AVM தீவனக்கடை உரிமையாளர் குமரன் அவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கே தீரவ ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. பெண்கள் குழவையிட்டால் காளையும் சதுராடும், ஆண்கள் விசிலித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கிஷோர் பாண்டியன்.
வடுகன்குளம் நாடு கிஷோர் பாண்டியன் இந்திய அஞ்சல் துறை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 301 சிறப்பு பரிசு. ஆத்தனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை விரட்டடித்த வீரமங்கை விளாஜர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டுக்குளம் AVM தீவனக்கடை உரிமையாளர் குமரன் அவர் மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை சீமை கொந்தகை INR வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோர சீட்டு கைத்தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்த ஆக்கம் ஊக்கம் மல்லு தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் ஆளுகால் பாய்ச்சலு. உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மிக்க விகத்தாடி இளம் குத்தி மந்தேவும் தெய்வ அருள்வாக்கு தியத்தீர காலையா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நல்ல சோர சீக்கிரம் கைதறிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலித்தால் மாடுபடி வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை சீட்டி கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. சில கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்கப்ப, மாட்ட விட்டுருங்கப்ப. காயமாப்பு. நடந்த முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை INR குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
வாங்கி வச்சுக்கிறேன் தண்ணி.